ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பப்பாளி காயை வச்சு ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். அது எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் பார்த்துடலாமா? பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ஹெல்தி. இந்த மாதிரி பப்பாளி காயை வந்து நம்ம கூட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தோனாக்கா நம்ம பப்பாளியிலன்னு செஞ்சோமே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பப்பாளிக்காவை இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பப்பாளிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். விதையெல்லாம் எடுத்துடலாம். விதையை எடுத்தாச்சு, கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு வேணுன்றதுனால இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சைஸில் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது நான் கட் பண்ணது. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம் பப்பாளிக்காவை. இப்போ நான் கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், அந்த கடலப்பருப்பையும் சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ கருவேப்பிலையும் புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தக்காளி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு தக்காளி போதும். ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ எறா சேர்த்துக்கிறேன் நான். எறா தேவை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட்டு மல்லித்தூள் சேர்க்குறேன். இது வந்து நல்லாயிருக்கும் இந்த தீச்ச கூட்டுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கூட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் சேர்க்க மாட்டேன், அதனால் இது மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சமாக நான் அரைச்ச தேங்காய் தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இது பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தேங்காய் ஊற்றி நல்லா ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் மல்லாட்டை எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இதுக்கு. இது கூட வடகம் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளித்து ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு, பப்பாளி கூட்டு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம குழம்பே தேவையில்லை, இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு இது செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பப்பாளியில் செஞ்சோமா நினைப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஹெல்த்தியாக இது உடம்புக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன். பாய் பாய்.